செல்ல குழந்தையே பிறகு உன்னுடைய குலதெய்வம் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றது தங்கமே அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதையும் கேட்டால் நிச்சயமாக உனக்காக இந்த பத்து நிமிடம் அத்தனை உண்மையான பத்து நிமிடமாக உனக்கு தோன்றும் என் பிள்ளையே குலதெய்வத்திடம் இருந்தும் அத்தனை எளிதான வார்த்தைகள் வந்து விடாது குலதெய்வம் அமைதியாக இருந்து எல்லாவற்றையும் செய்வார்கள் பெரிதாக தன் பிள்ளைக்கு எதை வெளிப்படுத்த மாட்டார்கள் கஷ்டமோ இன்பமோ எதுவாக இருந்தாலும் அவர்கள் தனக்குள்ளேயே அடக்கி வைத்துக்கொண்டு அதை செய்வார்கள் என் பிள்ளை அப்படி இருக்கின்ற நேரத்தில் இன்று உனக்கு உன் வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தி உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து வந்திருக்கிறது என்றால் அதை நீ முக்கியமாக கவனிக்க வேண்டும் அல்லவா இன்று இந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான உன் குலதெய்வம் என்ன செய்திருக்கின்றார்கள் எந்த விஷயத்தை உனக்காக கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை நீ தெரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தை எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சோதனைகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுத்தாலும் சில நேரங்களில் உன்னுடைய மனதினை நீ அதற்கான தெய்வங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே எவ்வளவுதான் பிரச்சனைகளில் நீ இருந்தாலும் சில நேரங்களில் உன்னுடைய பிரச்சனையானது உச்சத்தை தொடும்போது நீ உன் மனதளவில் நொறுங்கி போய் விடுகின்றாய் உன் குளத்தை காக்கின்ற உன்னுடைய குலதெய்வம் உனக்கு ஆறுதலை கொடுக்க முயற்சி செய்கின்றார்கள் அவர்கள் எத்தனையோ வழிகளில் உனக்கு ஆறுதலை கொடுத்தாலும் சில நேரங்களில் உன்னுடைய மனது அதையெல்லாம் ஏற்க மறுத்துவிடும் என் பிள்ளையே இந்த வராகி உன்னிடத்தில் தினம் பேசிக் கொண்டிருந்தாலும் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் அது உனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கும் எவ்வளவுதான் உன் அம்மா நான் உனக்கு அறிவுரைகளை சொன்னாலும் அந்த நேரத்தில் உன் மனதிற்கு அது தெளிவாக இருந்தாலும் அடுத்த நொடியே அதை மறந்து விடத்தானே செய்கின்றாய் என் பிள்ளை இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கின்றது தெய்வத்தின் வார்த்தைகளை சில நேரங்களில் உனக்கு திருப்தி அளிக்காமல் தான் இருக்கும் போது உன் வாழ்க்கையில் நல்லது உனக்கு நடக்கும் என்று நீ முழு மனதார ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லவா ஏதோ கஷ்டத்தில் இருக்கின்றோ இப்படியே நம் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறேதே என்று நீ நினைக்கின்றாயே ஒருபோதும் நமக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று என் பிள்ளை நீ நினைக்க மாட்டாய் என்கிறாய் என் பிள்ளையே நல்ல எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் மட்டும்தான் என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும் இன்று உன்னுடைய குலதெய்வம் உன்னை நாடி வந்ததற்கு இது ஒரு முக்கியமான காரணம் என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கின்றது தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் சற்று பின்வாங்கிக் கொண்டே இருக்கின்றாய் என்ன நடக்கின்றது எதற்காக நடக்கின்றது என்று இப்போதெல்லாம் நமக்கே இருக்கின்றது முன்பெல்லாம் என்ன நடந்தாலும் நம் குலதெய்வம் நமக்காக இருக்கிறது என்று எண்ணி என் பிள்ளை இப்போதெல்லாம் ஏன் நடக்கிறது எதற்காக நடக்கின்றது தெரியாமல் நீ அதை பற்றி ஆராய்ந்து செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களினால் உன் மனது கலகமடைந்து நின்று கொண்டிருக்கின்றது எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லதை கொடுக்க வந்து இருக்கின்றது என்பதை நீ உணராமல் நிற்பதுதான் உன்னுடைய இத்தனை பிரச்சனைக்கும் உனக்கும் காரணமாகிவிட்டது எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நடப்பது என்னவென்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் எத்தனை முறை இந்த வாழ்க்கை உன்னை தலைகீழாக கவிழ்த்து போட்டது அப்போதெல்லாம் நிபுர்ந்து எழுந்து வந்த என் பிள்ளை இப்போது ஒரு சிறு பிரச்சனைக்காகவே நீ இப்படி வாழ்க்கையை வேண்டும் என்று ஒதுக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் இந்த வாழ்க்கையை வெறுத்து நீ இப்போது நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களும் ஒவ்வொரு விதமான இன்பங்களும் ஏதோ ஒரு விஷயத்தை சார்ந்துதான் இருந்து கொண்டிருக்கின்றது எல்லாவற்றிற்கும் மேலாக இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதிற்குத்தான் என்பதை உன் மனது ஏற்க மறத்துவிட்டது உனக்கு காவலாகவும் உன் மனதுக்கு நல்ல விஷயங்களும் உனக்கு உடனிருந்தும் பாதுகாப்பு தருவது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய இருக்கின்ற உன்னுடைய தேவமும் இந்த வராகி நானும் இருக்கும்போது என் பிள்ளை எந்த கஷ்டங்களுக்கும் வாழ்க்கையில் தேவையே இல்லையே ஒருவேளை இனிமேல் அந்த நேரம் இல்லை என்று நீ கஷ்டத்தின் உச்சையை தொட்டாலும் அந்த நேரத்தில் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதையும் நீ ஏன் மறந்து விட்டாய் என்று உன் குலதெய்வம் உன்னை பார்த்து கேள்வி கேட்கின்றது அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகள் நிச்சயமாக உன்னை மிகவும் அதிகளவில் வேதனைப்படுத்தியது வாழ்க்கையின் ஓர் ஓரத்திற்கே உன்னை வாழ வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு உன்னை கொண்டு வந்து சென்றது என் பிள்ளை இது போன்ற நேரங்கள் வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு நாள் வரும் அந்த நேரத்தில் எல்லாம் யார் ஒருவர்தான் வாழ்க்கை தன்தான் என்பதை முழுமையாக நம்பித்தான் வாழ்க்கையில் வருகின்ற அந்த சோதனை கட்டத்திலிருந்து வெளியேறி தம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்கின்றார்களோ யார் ஒருவர் தன்னுடைய தெய்வம் தன்னை காப்பாற்றும் என்ற நம்பி ோடு தான் கொண்ட முயற்சியில் பின்வாங்காமல் அதை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில்தான் நினைப்பதை சாதித்து காட்டுவார்கள் எத்தனையோ கஷ்டங்கள் வரலாம் யார் வேண்டுமானாலும் அந்த கஷ்டங்கள் காரணமாக இருக்கலாம் அப்படி இருக்கும்போது என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா எப்போதெல்லாம் நீ இதை பற்றி எல்லாம் சிந்திக்க துணிந்தாயோ அப்போதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை சரியாக கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதை நீ முதலில் நம்ப வேண்டும் உன் குலத்தினை காக்கின்ற குலதெய்வம் மனம் வருத்தப்படுகிறார்கள் எதற்காக நம் பிள்ளை ஒரு சிறு கஷ்டம் வந்தவுடன் மனம் துவண்டு போய்விடுகின்றது எதற்காக நம் பிள்ளை கண்ணீர் விட்டு கதறி அழுகிறது என்று அவர்கள் மன வருத்தம் அடைகின்றார்கள் அது மட்டுமல்லாமல் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதை சார்ந்து இருக்கின்றது தெரியுமா என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றும் அவர்கள் அறிந்ததுதான் உனக்கு சில மனிதர்கள் அடையாளம் காட்டிக் சில உறவுகளை விலகி வைப்பதற்காகவும் அது மட்டுமல்லாமல் சிலர் எந்த ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் நடந்தாலும் உன்னிடத்தில் ஒன்று போலவும் உன்னை பற்றி மற்றொரு இடத்தில் வேறு விதமாகவும் பேசி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள் இதுவெல்லாம் நீ அறியாமல் ஆனால் இவர்களைப் பற்றி எல்லாம் நீ அறிந்து கொள்ள வேண்டும் உனக்கு வேண்டாம் என்று அவர்கள் இப்படி எல்லாம் செய்தார்கள் என்று தெரியாமல் இருக்கலாம் ஆனால் இன்று ஏற்பட்ட பிரச்சனைகளில் உன்னிடத்தில் அவர்களுக்கு மன கருத்து வேறுபாடு இருக்கிறது என்றால் அவர்கள் ஏற்கனவே உன் மன வேதனைப்படுவதற்கு என்றுதான் அர்த்தம் அதாவது உனக்கு தெரியாமலேயே அவர்கள் உன் பின்னால் பல செயல்களை செய்து கொண்டிருந்தார்கள் அதை அடையாளம் காட்டுவதற்காகத்தான் தெய்வம் இப்படி ஒரு பிரச்சனையை உனக்கும் அவர்களுக்கும் இடையில் உருவாக்கி கொடுத்தது என்பதையும் விடாதே என் தங்கமே பிரச்சனைகள் உருவாகும் போதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கு ஒரு விதமான சோதனைகளை கொடுத்து அதிலிருந்து உன்னை மீண்டும் எடுத்திருக்கின்றது அதனால் பிரச்சனைகள் வந்தால் வரட்டும் அதனை எதிர்கொண்டு நாம் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வருவோம் என்பது முதலில் நீ நம்ப வேண்டும் என் பிள்ளையே உன்னுடைய நம்பிக்கை என்பது எப்பேற்பட்ட நம்பிக்கையாக இருக்க வேண்டும் தெரியுமா யார் நினைத்தாலும் தம்முடைய வாழ்க்கையில் எதை செய்துவிட முடியாது நம் குலதெய்வமும் நம்முடைய இஷ்ட தெய்வமும் நமக்காக இருக்கும் வரை நம்மை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்ற நம்பிக்கை உனக்கு உச்சபட்ச நம்பிக்கையாக இருக்க வேண்டும் எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு பயம் வந்துவிடக் கூடாது ஒரு முறை பயந்து விட்டால் அதை மற்றவர்கள் தனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதையும் மறந்துவிடாதே உன் குலதெய்வம் மீண்டும் உன் கைகளில் கொடுக்க உறுதியாக வாக்களித்திருக்கிறார்கள் அதனால் என் பிள்ளை உன் வாழ்க்கையை வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது நீ நினைத்தது உன் கனவுகளை உன் கைகளில் தரப்போகின்றது என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உன் மனநிலைப்படி சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு உன் குலதெய்வம் கூறிய வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் உன் வாழ்க்கை நல்லபடியாக அவர்கள் மாற்றி கொடுத்து விடுவார்கள் உன் வராகி நான் உன்னோடு இருந்து உனக்கு அதை சரி செய்ய கொடுத்திருக்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமையாக கிடைக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்